Live Tamil Cinema நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் ஆர் எஸ் கார்த்திக். இந்த வீடியோல நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் இந்த வாரம் இல்லைங்க, போன வாரமே வந்துடுச்சு ஒரு நல்ல படம். கீர்த்தி சுரேஷ் நடிச்சு revolver rita, அந்த படம் தான். revolver rita அப்படிங்கிற படம் வந்து கடந்த வாரம் வந்த படங்கள்ல எனக்கு கொஞ்சம் ஐபிஎல் மாதிரி எதுவும் ஒரு நல்ல படமா தெரிஞ்சுது. இந்த படத்துக்கு வந்து கதை வந்து ஃபர்ஸ்ட் வந்து சீரியஸான கதை, காமெடியா சொல்லப்பட்டிருந்தது. அதன் பிறகு ரொம்ப அழகா காமெடியும் சீரியஸுமா ரொம்ப அழகா எடுத்துட்டு போயிருந்தாங்க. ஒரு நல்ல ஒரு ஸ்டோரி. கீர்த்தி சுரேஷால இப்படிலாம் பண்ண முடியுமா அப்படிங்கிற அளவுக்கு புருவம் உயர்த்துற அளவுக்கு பிரமாதமா பண்ணியிருந்தாங்க. என்ன கதை என்ன களம் அப்படின்னு பாத்தீங்கன்னா கர்மா தாங்க கதை. ஒருத்தர் ஒரு ஒருத்தர் செய்த கர்மா தான் அவங்களுக்கு திருப்பி வந்து பூமாராங்க அவங்கள தாக்குது அப்படிங்கிறத சொல்லியிருக்கிற கதை. பாண்டிச்சேரியில நடக்குது. ஒரு தாதா, அவருடைய மகனும் தாதா, இன்னொரு பக்கம் ஒரு தாதா அவருடைய அண்ணன் தாதா. அந்த அண்ணன் தாதாவோட தலைய மகன் இந்த தாதாவோட மகன் தாதா எடுத்துடுறாரு. அதனால அங்க இருக்கிற தம்பி தாதா இந்த தாதாவோட அப்பா தாதா தலையை எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. இந்த அப்பா பையன் யாருன்னு பாத்தீங்கன்னா, அப்பா வந்து சூப்பர் சுப்பராயன் மாஸ்டர், மகன் வந்து சுனில், நம்ம ஜெயிலர் சுனில். இந்த பக்கம் பாத்தீங்கன்னா ஒரு தெலுங்கு நடிகர், பிரபல நடிகர், அவங்க அண்ணனா இருந்தவரும் ஒரு ஃபேமஸான நடிகர். இவங்களை வந்து இவரோட தலையை எடுத்ததுனால பையன் முன்னாடி அவங்க அப்பா த தலையை எடுக்கணும்னு இவர் துடிக்கிறாரு. இந்த சூழல்ல நம்ம சூப்பர் சுப்பராயன் சோக்கு பேர் வழி அவரு அப்பப்போ ஆஹ் தாதாயிசத்தால நிறைய ஆஹ் சின்ன வயசுல சார் நிறைய பேர் நீங்க வயசான பிறகு நிறைய பேர் நீங்க பாத்தீங்கன்னா இந்த பேத்தியை கையை பிடிச்சி இழுத்தாரு, பேத்தி வயசுள்ள பொண்ணை கையை பிடிச்சி இழுத்தாரு அப்படின்லாம் நம்ம நியூஸ் படிப்போம். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவங்கெல்லாம் சின்ன வயசுல அந்த லட்சியம் லட்சியம்ட்டு அந்த லட்சிய லட்சியத்தை நோக்கி பயணம் பண்றப்போ சின்ன வயசுல அந்த அபிலாஷைகளுக்கு அவங்க வாழ்க்கையில இடம் இருந்திருக்காது. ஒரு ஏஜ்ல எல்லா லெவல்லையும் செட்டில் ஆயிட்டோம், பேரம்பேத்தி எல்லாம் எடுத்துட்டோம்னோடனே இவங்களுக்கு அந்த காலத்துல நடக்காம போச்சு இல்லையா, அந்த மாதிரி ஒரு ஆசை வந்துடும் அப்படின்னு ஒரு மனோதத்துவ நிபுணர் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதனாலதான் இந்த மாதிரி தப்பு தண்டாவில மாட்டிக்கிறாங்க. அந்த மாதிரி இவருக்கு என்னன்னா விலை மாதுகள்கிட்ட போகணும், அது சின்ன சின்ன பொண்ணுங்கள்கிட்ட போகணுங்கிற எண்ணம் உடையவர். இதனால அவர் ஒரு மூத்த மகனுக்கு தெரியாம ரெண்டு மகன் அவருக்கு, அதுல பெரிய தாதா பெரிய மகன் தான் தாதா நம்ம ஜெயிலர் சுனில், இன்னொருத்தர் வந்து நம்ம ரெடின் கிங்ஸ்லி. ஆனா ஜெயிலர் சுனில் ஒரு மாதிரி சீரியஸா இந்த படத்தை கொண்டு போறாருன்னா ரெடின் கிங்ஸ்லி காமெடியா கொண்டு போறாப்ல. அடா இதான்ப்பா வாப்பா அப்படின்னு சொல்லி அவர் பேசுற பேச்சும் பண்ற சேட்டையும். இப்போ இவர் என்ன பண்றாருன்னா, ஒரு வீடு பாண்டிச்சேரியில ஒரு தெருவுல ரைட்ல திரும்பி லெப்ட்ல இருக்கிற அஞ்சாவது வீட்டுக்கு போகாம லெப்ட்ல திரும்பி ரைட்ல இருக்கிற அஞ்சாவது வீட்டுல பூந்துடுறாரு. அது வந்து கீர்த்தி சுரேஷோட வீடு. அங்க ஒரு பர்த்டே பார்ட்டி, அவங்க அக்கா பொண்ணு பொண்ணுக்கோ பிள்ளைக்கோ பர்த்டேன்னு சொல்லி ராதிகா சரத்குமார் தான் அம்மா. இவர் உள்ள பூந்து, ஏ வாமா உன்னதானே அவன் இவன் ரெடி பண்ணான், லல்லு ஏற்பாடு பண்ணான் அப்படின்னு சொல்லி கையை பிடிச்சி இருக்க போக ராதிகா சரத்குமாருக்கு வருது பாருங்க கோவம், தான் மகளை கையை பிடிச்சி இருக்க போனாருன்ட்டு. இவர் யாரு என்னன்னு தெரியாம ஓங்கி குக்கர் முடியால அடிக்க ஸ்பாட் அவுட்டு. இப்ப பிரேதத்தை மறைக்கணும். இது ஒரு பக்கம். இந்த விஷயங்கள் எல்லாம் வெளில இருந்து இவர் தலைக்கு அஞ்சு கோடி ரூபாய் விலை வச்சுட்டு டான்ஸ் மாஸ்டர் கல்யாண் உள்ளிட்டவர்களை அனுப்பி அந்த தலையை கொய்துட்டு வர சொல்ற இந்த இந்த விபச்சார அழகி வீட்டுல தான் அவரை தூக்குறதா பிளான், அவர் தலையை தூக்குறதா. அப்ப கல்யாண் மாஸ்டர் இது எல்லாத்தையும் அவர் போன் மூலியமா கேட்டுட்டு இருப்பார் வெளியில கார்ல. பர்த்டே முடியட்டும் பத்து மணிக்கு தூக்கிக்கலாம் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. இவங்க தூக்குனாங்களா, அவர் இவர் கையில அகப்பட்டாரா, இல்ல என்னாச்சு, எந்த இடத்துல கீர்த்தி சுரேஷ் ரிவால்வர் ரீட்டாவா மாறினாங்க, இந்த வில்லன்கள் அதுக்கப்புறம் கொடுக்குற டார்ச்சரா இல்ல வேற எதுவும் காரணமா அப்படிங்கிறது தாங்க இந்த படத்தோட கர்மா கதை களமா இருக்குது. ஆனா கர்மமா இல்லைங்க, பிரமாதமா இருக்குது, அருமையா இருக்குது சொல்லணும். கீர்த்தி சுரேஷ் வேற லெவல்ல பண்ணிருக்கிறாங்க தன்னுடைய ரிவால்வர் ரீட்டா கேரக்டரை. அவங்க கையில ஒரு ரிவால்வர் கிடைக்குது அந்த சூப்பர் சுப்பராயன் மூலியமா. அது படத்துல யூஸ் ஆகுதா இல்ல அதை போலீஸ்ல சரண்டர் பண்றாங்களா என்ன பண்றாங்க அப்படிங்கிறதெல்லாம் நீங்க படம் பார்த்து தெரிஞ்சீங்க. வேற லெவல்ல கீர்த்தி சுரேஷ் வந்து ஆக்ஷன் ராணியா அசத்தி இருக்கிறாங்க. ஏற்கனவே மகாநடி படத்துல நம்ம இவங்களோட கேரக்டர்ல வந்து அருமையா பண்ணியிருந்தாங்க இல்லையா, இந்த படத்துலயும் அதே மாதிரி வேற லெவல் ஒரு கேரக்டர் வேற லெவல் பண்ணியிருக்கிறாங்க. ராதிகா சரத்குமார் வழக்கம் போலவே அந்த அம்மா அம்மா கேரக்டர்ல சூப்பர் சுப்பராயன் மிரட்டி இருக்கிறாப்புல. அவரை பார்த்தாலே பயமா இருக்குது அப்படி ஒரு லுக்கு. சுனில், அஜய் கோஷ், ரெடின் கிங்ஸ்லி இந்த தம்பி கேரக்டர்ல, ஜான் விஜய், அஜய் கோஷ் தான் அந்த தம்பி வில்லன் அவரு. அந்த பக்கம் இவர் தலையெடுக்க துடிக்கிறவர். அது மாதிரி கல்யாண் மாஸ்டர், சுரேஷ் சக்கரவர்த்தி பிம்பா படத்துல ஒரு கேரக்டர் பிரமாதமா பண்ணியிருக்கிறாரு லல்லுங்கிற கேரக்டர்ல. அது மாதிரி கதிரவன், சென்றாயன், சென்றாயனும் படத்துல ஒரு முட்டாள் ரவுடியா அருமையா பண்ணியிருக்கிறாரு. அதே மாதிரி அகஸ்தியன், பிளேடு சங்கர் ஒரு மருமகன் கேரக்டர்ல, அதாவது ராதிகா சரத்குமாரோட மூத்த மருமகன். கீர்த்தி சுரேஷுக்கு வந்து படத்தோட கதைப்படி அக்கா புருஷன். அது மாதிரி ராமச்சந்திரன், ராமச்சந்திரன் ராம்ஸ் ராமச்சந்திரனும் அருமையான ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கிறாரு. அது மாதிரி அக்ஷயா அஜித், குகாஷினி, காயத்ரி ஷாம், இப்படி எல்லோருமே சிறப்பாக பண்ணியிருக்கிறாங்க. உண்மையா இந்த மாதிரி படங்களை வந்து நம்ம வந்து வந்து கொண்டாடணும். இப்பெல்லாம் என்னவோ தெரியல, இந்த படம் தமிழ் தெலுங்கு ரெண்டு மொழியிலையும் வந்திருக்குது. ஆனாலும் எந்த அளவுக்கு போச்சுங்கிறத நம்ம இன்னும் வந்து ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணல. உண்மையா என்னன்னா நல்ல படங்கள் கூட இன்னைக்கு வந்து ஓடுறது வந்து ஒரு குதிரை கொம்பா இருக்குது. அது ஏன்னு தெரியல, தமிழ் சினிமாவுடைய சாவமானு தெரியல. இந்த மாதிரி படங்களை வாழ வச்சாதான் வாழ வச்சாதான் ஓட வச்சாதான் அந்த அடுத்தடுத்து தமிழ் சினிமாவில் நல்ல நல்ல படங்கள் கிடைக்கும். இந்த படமும் ஆரம்பத்துல கொஞ்சம் போரிங்காக தான் இருந்தது. என்னடா சீரியஸான கதையை காமெடின்ற பேர்ல கொண்டுட்டு இருக்காங்களே அப்படின்னு. நான் அதுக்கப்புறம் சீட்டு நுனியிலேயே நம்மளை வச்சிருந்தாங்க. இந்த படத்தோட இயக்குனர், இந்த படத்தை எழுதி இயக்கி இருக்கிற ஜே கே சந்துரு, அது மாதிரி ப்ரொடியூஸ் இந்த படத்தை சுதன் சுந்தரம், ஜெகதீஷ் பழனிசாமி ரெண்டு பேரும் இணைந்து தயாரிச்சிருக்கிறாங்க. Passion Studios and the Root ரெண்டு நிறுவனம் இணைந்து தயாரிச்சிருக்கு. சான் ரோல்டோனோட மியூசிக் படத்துக்கு பக்கா பலம் பக்கா பலம். அதே மாதிரி தினேஷ் கிருஷ்ணனோட டிஓபி ஒளிப்பதிவும் சரி, பிரவீன் கேஎலோட எடிட்டிங்ல வந்து முன் பாதியில ஒரு முன்னாடி ஒரு ரெண்டு மூணு சீன்ஸை கொஞ்சம் குறைச்சிருக்கலாம். அது மாதிரி art direction M K T, stunts Dhilip Subbarayan. இந்த படத்துலையும் பாருங்க, அப்பா வந்து சூப்பர் சுப்ராயன் வில்லன் ஒரு முக்கியமான கேரக்டர்னா அவரை வச்சுதான் கதையே. அவருடைய ரவுடித்தனால பிரேதத்தை வச்சு கதை. மகன் வந்து திலீப் சுப்ராயன் இதுல வந்து மாஸ்டரா பணிபுரிஞ்சிருக்கிறாரு. உண்மையாவே வேற லெவல் படம். இந்த படத்தை வந்து கீர்த்தி சுரேஷ்காக மட்டும் இல்லைங்க, ஒரு மாதிரி ஒரு டிஃப்ரெண்டான ஆக்ஷன் த்ரில்லர் பார்க்க விரும்புறவங்க நிச்சயமா பார்க்கலாம். எதிர்பார்க்கவே முடியாத, யூகிக்கவே முடியாத கிளைமாக்ஸை நோக்கி நெருங்க நெருங்க ஒவ்வொரு சீன் அப்படி போயிட்டு இருக்குது. அந்த விதத்துல revolver rita என்னை வந்து உண்மையா வேற லெவல்ல குயட்டா தேட்டர்ல படம் பார்க்க வச்சதுன்னா அது மிக இல்லை. இந்த படத்துக்கு பத்திரிகையாளர் ஆர் எஸ் கார்த்திக் எனது பார்வையில பத்துக்கு ஏழு மதிப்பெண்.